இந்த பாடலை எழுதினப்போ இருதயம் தோய்ந்து போய் மிகவும் சோர்வான ஒரு சுச்சுவேஷன். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவரை பார்த்து கைகளை இப்படி வச்சு, நீர் தான்யா எல்லாம், நீங்க தான், நீங்க தான் எனக்கு அடைக்கலம்.
ஆமென்.
உங்ககிட்ட வந்து உம்முடைய கண்மலையில நான் ஒளிஞ்சுக்குவேன், வேற வழியே கிடையாது, வேற வழியே நீங்க தான் எல்லாம்.
இல்ல,
சொல்லுங்க, நீங்க தான் எல்லாம்.
நீங்க தான் எல்லாம்.
இது வரைக்கும் மனுஷனை நம்பி இருப்பீங்க, இது வரைக்கும் உங்க பணத்தை நம்பி இருப்பீங்க.
ம்.
நான் சொல்றேன், பணத்தை வைத்துக்கொண்டு எதையும் சாதிக்க முடியாது. இது நன்கு அறிந்தவன் நான். ஆமா, பல கோடிகளையும் பார்த்துருக்கிறேன், தெருக்கோடியிலையும் நின்று இருக்கிறேன் நான். டூ எக்ஸ்ட்ரீம்ஸையும் நான் பார்த்துருக்கிறேன். I have I have seen this என் லைஃப்பில், சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கிறேன். பட் பணத்தை வைத்து ஒன்றும் சாதிக்க முடியாது. நான் சொல்கிறேன், கண்மலை என்னோடு கூட இருப்பாரானால் செசாக் பலன் உண்டாகும்.
ஆமென். ஆமென்.
ஆமென் சொல்லுங்களேன். ஒரு நாள் எங்கள் மேலே நாங்கள் சுவிசேஷம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, வணக்கங்க இன்றைய தென்றல் நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறோம் அப்படின்றதுனால அரக்கோணம் பகுதிக்கு நாங்கள் போனோம்.
உண்டாகும்.
அங்கே ஆறு கோணங்கள் அந்த ஊருக்கு பேர். அரக்கோணம்னா என்னது?
ஆறு கோணம்.
ஆறு ஊர்ல இருந்து ரோடு அங்கே வர்றதுனால அந்த ஊருக்கு ஆறு அரக்கோணம்னு பேர் வச்சிருக்கிறாங்க.
அரக்கோணம்.
அந்த ஊர்ல இருந்து ஆறு ரோடுக்கு ஆறு ஆறு ஊருக்கு அந்த ரோடு வழியா போய் சேர்ந்துடலாம்.
இந்த ஆறு வழிகள் அரக்கோணத்துக்கு வந்து சேரும்.
ஆமா,
ஆனா பரலோக ராஜ்யத்திற்கு போவதற்கு ஒரே வழிதான் இருக்கு, அதுதான் இயேசு சுவாமி. வேதவசனம் சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா. இதுதான் கண்டென்ட். அது எங்க?
இதை ரயில்வே ஸ்டேஷனில் தான் அரக்கோணன்ற போர்டு பெருசாக இருக்கும். அதுவும் மஞ்சா கலரில் போட்டிருக்கும், பளிச்சுன்னு கேமரால தெரியும். நாங்கள் உடனே முடிவு பண்ணிட்டோம், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது கொரோனா பீரியடாக இருந்ததுனால அப்போது பிளாட்ஃபார்ம் டிக்கெட்ஸே கிடையாது. ஏன்னா ட்ரெயின்ஸே விடலை, பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டே கிடையாது. நாங்கள் போய் பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கலான்னு போனப்போ ட்ரெயினே வரல, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எதுக்குப்பா, ஒன்றும் வேணாம், வீடியோ எடுக்கிறீங்களா எடுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் போய் வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதை பார்த்த ஒரு நல்ல நண்பர், நல்ல இருதயம் படைத்த ஒரு நண்பர் எங்களை அமித்ஷாவுக்கு கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிட்டாரு, இந்தியன் ரயில்வேஸ்க்கு அனுப்பிச்சிட்டாரு, சதர்ன் ரயில்வேஸ்க்கு அனுப்பிச்சிட்டாரு, கமிஷனர் ஆஃப் ரயில்வேஸ்க்கு அனுப்பிச்சிட்டாரு. எல்லாருக்கும் கம்ப்ளைண்ட்டாக ட்விட்டரில் போட்டு எங்களை வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து, ரயில்வேஸ் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வருது, உங்கள் மேலே ஒரு பிராது வந்து இருக்குது, உங்களை நாங்கள் விசாரிக்கணும். நான் எல்லா ஸ்டேஷனுக்கும் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்குறேன். நான் பில்டராக இருந்ததுனால எதையும் பார்க்குற மனசு நமக்கு தனியாகவே ஃபேஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் என் மனைவிக்கு வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கே நான் தான் கூட வரணும். போலீஸ் ஸ்டேஷனில் தான் நடுங்கிடுச்சு. என் பேருமா போட்டிருக்குது, முதல் பேர் நான், ரெண்டாவது அக்யூஸ்டு நீ, அக்யூஸ் நம்பர் ஒன்னு நம்மளாம், அக்யூஸ் நம்பர் டூ நீ விசாரணைக்கு அழைத்திருக்கிறார்கள். ஆனால் என் தெய்வத்துக்கு தெரியும் இப்படி ஒரு விசாரணை நடக்கும் என்று.
எஸ்.
கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எது நடந்தாலும் அங்க தேவ சித்தம் இல்லாம ஒண்ணும் நடக்காது, ஒண்ணு கூட கீழே விழாது.
Amen.
ஆமென்.
Amen.
எத்தனை பேர் அதை நம்புறீங்க? சத்தம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன்.
Yes, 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 yes.
சத்தமா இன்னொரு ஆமேன்னு சொல்லுங்களேன்.
Amen.
அப்போ எங்களை விசாரிக்கும்படியாக எங்களை அழைப்பு கொடுத்த இன்ஸ்பெக்டர் யாருன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் ஒரு தேவ புள்ள, கிறிஸ்தவர் அங்க இருக்கிறார்.
Amen.
ஆமேன்னு சொல்லுங்களேன்.
Amen.
அங்க உள்ள போனதும் பாஸ்டர் பிரைஸ் லார்ட், வாங்க உள்ள வாங்க இன்ஸ்பெக்டர். உங்களுக்கு லெமன் டீ ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்கன்னா எது வரைக்கும் விசாரிச்சுக்கிறாங்க பாருங்க நம்மளை பத்தி. உங்களுக்கு லெமன் டீ ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க, அதனால உங்களுக்கு லெமன் டீ வச்சிருக்கிறேன், நீங்க குடிச்சிருங்க.
Lemon tea.
இன்னைக்கு என் மகளுக்கு பிறந்த நாள், நீங்க வீட்டுக்கு போயிட்டு என் மகளை நீங்க பிளஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்ட்டு ஒரு கார்ல அனுப்புறாரு. அங்க போனா அங்க ஒரு அம்மா, அந்த அம்மா கீழே உட்காந்துக்குது. நாங்கள் மேலே உட்காரோம். நான் பாஸ்டர் நீங்க ஊழியக்காரங்க, நான் கீழே தான் உட்காரேன், நான் மேலே உட்காரக்கூடாதுன்னு தரையில் உட்காந்துக்கிட்டாங்க.
Inspector wife.
ஆமாம், இன்ஸ்பெக்டருடைய ஒய்ஃப். அவங்களும் அவங்க மகளும் கீழே உட்காந்துக்கிட்டு எங்களை ஜெபிக்க சொன்னாங்க. ஜெபிச்சுட்டு ஒரு பாயாசத்தை கொடுத்தாங்க. குடிச்சிட்டு நாங்கள் கரெக்டாக ஸ்டேஷனுக்கு திரும்பி வரோம். பன்னெண்டு ஐம்பது பசி எடுக்குது. இன்ஸ்பெக்டருடைய டேபிளில் நல்ல ஆம்பூர் மட்டன் பிரியாணி ரெடியாக வச்சிருக்கிறார். சொல்லிட்டு போயிருக்கிறார். ஜெசிமா உடனே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு சொல்கிறாங்க, என் சத்துருக்கு முன்பாக எனக்கு ஒரு
வந்து ஆயிடுச்சு.
கண்மலை அவருங்க. இதுக்கு உதவியாக இருந்த சப் இன்ஸ்பெக்டர் யாருன்னா சர்ச்சோடைய மூப்பர். கான்ஸ்டபிள் யாருன்னா நான் வளர்த்த பெண்ணுடைய சொந்த அண்ணன். இவங்க எல்லாரும் எப்படி அங்கே வேலைக்கு சேர்ந்தாங்க எனக்கு தெரியாது, எப்படி அந்த ஸ்டேஷனுக்கு வந்தாங்க எனக்கு தெரியாது. ஆனால் விசாரணை வரும்னு கர்த்தருக்கு தெரியும்.
ஆமென்.
அவர் என் கண்மலை என்பது எனக்கு தெரியும். நான் எதை குறிச்சுமே கவலைப்படல. இவங்க கேட்குறாங்க, என்னையா நீ இப்படி இருக்கிற, எதை குறிச்சும் கவலைப்படாமல் இருக்கிற? நான் ஏன் கவலைப்படணும்? வாழ்ந்தாலும் அவருக்கு தான், மரிச்சாலும் இருந்தால் அவரோட இங்கே இருக்க போகிறோம், இல்லைன்னா அவர் கூட அப்புறம் ஏன் புலம்புறது?
அவருக்கு தான் அங்க இருக்க போறோம்.
ஃப்ரீயாக விடு பார்த்துக்குவோம், ஃப்ரீயாக விடு பார்த்துக்குவோம். அங்கே போன ஆச்சரியம் கண்களுக்கு காத்து கொண்டு இருந்தது. அது வரைக்கும் லோக்கலாக கிராமத்தில் சின்ன ஊழியமாக இருந்த எங்களை இன்டர்நேஷ்னலாக மாற்றுறதுக்கு காரணமே அந்த கேஸ் தான்,
அந்த விசாரணை
விசாரணை தான். அந்த விசாரணை தான் கண்மலைக்கு மேலே தூக்குச்சு நம்மளை. எப்படி தூக்குச்சு சொல்லுங்க? என்ன உன்னை விசாரிக்க ஒருத்தன் புறப்படுறான்னா அவனை விசாரிக்கிறவர் அங்கே இருக்கிறார்.
தூக்குச்சு. ஆமென்.
அவர் உன்னை தூக்குவார் மேலே. அல்லேலூயா.
ஆமென்.
நெருக்கங்கள் வருதா, உன்னை உன்னை ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறும். ஆமென். அந்த நெருக்கங்களை நீ கடந்து வரும்போது ஒரு படியை மெரிச்சு ஒரு படிக்கு மேலே ஏறி வருவேன்.
ஆமென். வந்து ஆமென்.
அப்பதான் நாங்கள் பாடினோம்.
என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்திலிருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன்.
நீங்க தோய்ந்து போயிருக்கிற இருதயத்தோடு இருக்கிறீங்கன்னா சொல்லுங்க,
எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய்விடும்.
கண்மலையில் என்னை.